Hello friends, Kuwait-ல் வேலை பார்க்குற எல்லா வெளிநாட்டவரும் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கிற சில புதிய சட்டங்கள், over time updates, salary issues, இது எல்லாத்த பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kuwait-ல் நியூ ஓவர் டைம் லா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு தொழிலாளர் ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் தான் ஓவர் டைம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. மேக்சிமம் ஓவர் டைம் வந்து ரெண்டு மணி நேரம் தான். ஆனால் ஒரு வாரத்துக்கு வந்து மேக்சிமம் ஓவர் டைம் வந்து ஆறு மணி நேரம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து மேக்சிமம் நூற்றி எண்பது மணி நேரம் தான் அவங்க வந்து ஓவர் டைம் பார்க்கணும். இதுதான் ஓவர் டைமோட லா. இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் டைம் பார்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை ஓப்பனாகவே சொல்லிடலாம். உங்களை யாருமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி ஓவர் டைம் பார்க்க சொல்லி உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா அது வந்து சட்டவிரோதம். வெளிநாட்டவருக்கு இது ரொம்ப பெரிய பாதுகாப்பு. ஒரு சில கம்பெனி ஓவர் டைம் வந்து கம்பல்சரி மாதிரி ஃபீல் பண்ண வைப்பாங்க. ஆனால் இந்த சட்டத்துக்கு அப்புறம் இது வந்து முடியாது. பாஸ்போர்ட் ஹோல்டிங் லா பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டுலாம் குவைத்தில் நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் இனிமேல் வந்து குவைத்தில் எந்த எம்ப்ளாயருக்கும் உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து வாங்குறதுக்கு உரிமை கிடையாது. அப்படி அந்த கம்பெனி வந்து உங்கள் பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா அது வந்து இல்லீகல். எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சில கம்பெனிகள் வந்து பாஸ்போர்ட் வாங்கி வச்சுக்குவாங்க. அதனால உங்களால் ட்ராவல் பண்ண முடியாது, ரொம்பவே ரிஸ்க்காக இருக்கும் உங்களுக்கு. அதனால் குவைத் கவர்மெண்ட் இதை ஒரு ஸ்ட்ரிக்ட் க்ரைம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எம்ப்ளாயர் உங்களுடைய பாஸ்போர்ட்டை கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து லேபர் ஆஃபீஸ் இல்லைன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். குவைத்தில் எட்டு மாதம் சேலரி கொடுக்காம தள்ளி போட்டு வந்த கம்பெனிக்கு ஸ்ட்ரைக் இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். இருநூத்தி ஐம்பது வெளிநாட்டவர் ஒரு பெரிய போராட்டமே நடத்தியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எட்டு மாதமா அவங்களுக்கு சேலரி கிடைக்கவே இல்லை. அந்த கம்பெனி தொடர்ச்சியாக என்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், அடுத்த வாரம் தரேன் இப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. குவைத்தில் இருக்கிற பெரும்பாலான நபர் வந்து பார்த்திங்கன்னா Indian, Bangladeshi, Nepali தான். அதனால் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ரெண்டு மாதம் சேலரி லேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். குவைத் ஹியூமன் ரைட்ஸ் சொசைட்டி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா எம்ப்ளாயர்கிட்ட ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுப்பாங்க. குவைத்தில் சட்டங்கள் எல்லாமே வெளிநாட்டவர் சைடு தான் இருக்குது. நீங்கள் பயப்படாமல் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். குவைத்தில் இன்னொரு பெரிய ஆக்ஷன் நடந்திருக்கு. முன்னூற்றி இருபத்தி ஒன்பது வெளிநாட்டவரை ஒரே நாளில் நாடு கடத்தியிருக்காங்க. இவங்க எல்லாம் இல்லீகலாக கண்டுபிடிக்கப்பட்டவங்க. இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, ஆப்பிரிக்கா, இதுல சில இந்திய வெளிநாட்டவர்களும் இருக்காங்க. அதுலயும் என்ன ஷாக்கிங் பார்த்தீங்கன்னா, ஒரே நாள்ல இந்த நாடு கடத்தலை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து பேன் அப்ளை பண்ணிட்டு மறுபடியும் அவங்க வந்து அரேப் கண்ட்ரீஸ்க்கு போக முடியாது. அதனால friends, illegal visa, runaway, absconding, wrong job, side business, ஒரு நாள் கரெக்டாக இருந்தால் மேட்டர் இல்லை. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்க ஃப்யூச்சர் முடிஞ்சிடும். லீகல் விசால ஸ்டே பண்ணுங்க. ஸ்பான்சரை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சட்டத்தை ஃபாலோ பண்ணுங்க.
குவைத் அரசு இப்போ ஒரு புதிய இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வாம்டா சர்வீஸ் வாம்டா சர்வீஸ் அப்படின்னா குவைத் நாட்டில் இன்ஸ்டண்ட்டாக பணம் பரிமாற்றம் செய்யப்படும் சேவையை தான் இந்த வாம்டா சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க. வாம்டா சர்வீஸ் WhatsApp payment links, இதில் பேங்க் பேமெண்ட் லிங்க் அனுப்புறதை வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு கேஸில் தனக்கு சொந்தமான பேங்க் அக்கௌண்ட் பேமெண்ட் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. குவைத்தில் ஃபண்ட் ரைசிங்க்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் வந்து தேவை, இல்லைன்னா அது வந்து இல்லீகல்னு சொல்லிடுவாங்க. ஈவன் நீங்கள் லிங்கே ஷேர் பண்ணாலும் கூட அதுக்கு வந்து கேஸ் வந்துடும். அதனால் பிரச்சனை வராதபடி எந்த ஒரு வாட்ஸ்அப் பேமெண்ட் லிங்க்குக்கும் மணி சென்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு டொனேஷன் வந்து கலெக்ட் பண்ணாதீங்க. இல்லைன்னா போலீஸோட சைபர் டீம் கையில் மாட்டிடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் சட்டங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகுது. அதே டைம் வெளிநாட்டவருக்கு சேஃப்டியும் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகுது. நீங்கள் தப்பு பண்ணாமல் லீகலாக இருந்தீங்கன்னா சட்டம் வந்து உங்களை ஃபுல்லாகவே ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது லீகல் விசால இருங்க, ராங் ஒர்க் வந்து பண்ண ட்ரை பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் லிங்க்கை வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஓவர் டைம் ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா கம்பெனி மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க. எம்ப்ளாயர் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் கேட்டாங்கன்னா ஓப்பனாக சொல்லிடுங்க, கொடுக்க முடியாது அப்படின்னு. சேலரி லேட் ஆச்சுன்னா ஹியூமன் ரைட்ஸ் சொசைட்டியில் போய் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன தவறு பண்ணாலும் உங்கள் டோட்டல் ஃபியூச்சரவே ஸ்பாயில் பண்ணிடும். இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்த முக்கியமான அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.